அடட, என்ன இது? இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளவு பனி பெய்யுது. வாசல் தெளிச்சு கோலம் போடலான்னு ஆசையா வந்தேன். இந்த பனியில உட்காந்தா எனக்கு ஜன்னி வந்துரும் போலயே. பொங்கலுக்கு என்ன ஏழு நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள இந்த வாசலை கொஞ்சம் சாணி தெளிச்சு திருத்தலான்னு பார்த்தா இந்த பனியை விடாது போலயே. சூரியன் வரமுந்தி கோலம் போட்டாதானே நல்லது. அடடா, இந்த பனியில உட்காந்தா எனக்கு நிச்சயமா ஜன்னி வந்துடும். யார் இந்த பனியில உட்காந்து கோலத்தை போடுறது? வீட்டுக்கு போயிருவோம். குள்ளா போட்டு வந்து இந்த நிலைமையா இருக்கு. குள்ளா போடலான்னா பனி காதுக்குள்ளெல்லாம் போய் சளி பிடிச்சு விடும் போலயே. ரூம்குள்ள போயிட்டு ஃபேன் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ரெண்டு மூணு போர்வையை போத்திட்டு எட்டு மணி வரை தூங்கினாதான் சரி வரும்.
கடவுளே, என்ன பனி இது? என்ன மார்கழி மாசமா இல்லைன்னா பனி மாசமா? எனக்கே ஒன்றும் புரியலையே. மணி ஏழாவது போகுது, என்ன வானத்துல சூரியனை காணோம். இந்த பனி என்ன இப்படி கொட்டுது? காலம் வேற வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கான். வேலைக்கு போறதுக்குள்ள யார் வீட்லயாவது குழம்பு வாங்கி கொண்டு கொடுக்கணுமே. இந்த பனிக்குள்ள யார் எந்திரிச்சு சமைச்சிருப்பா?
ஏக்கே
ஏ இழுவே, ஏ இந்த பனிக்குள்ள நீ என்ன எங்க?
ஏக்கே, மணி ஏழாவது, பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போவோம்ல, அதான் உங்ககிட்ட கொஞ்சம் குழம்பு வாங்கலான்னு வந்தேன்.
ஏ இளவெடுத்தவளே, நானும் அதுக்கு தாண்டி போயிட்டு இருக்கேன். இந்த பனிக்குள்ள எவட்டி எழுந்துச்சு குழம்பு வைக்கிறது?
இப்ப என்னக்கா பண்றது? பிள்ளைகளுக்கு சோறு கொடுத்து விடணுமே.
நானே யார் வீட்லயாவது குழம்பு வச்சிருக்க மாட்டாவளான்னு தான் எந்திரிச்சு போறேன். யார் வீட்லயாவது கிடைக்கும்பா அப்போ.
எக்கே,
சும்மா எக்க கொக்கன்னு இல்லாம வாட்டி பின்னாடி பனி மண்டே பழக்குது.
குளிர்ல பல்லுலாம் தன்னால ஆடுதுக்கே.
ஏட்டி, உனக்கு பல்லு மட்டும் தான் ஆடுதாக்கும், எனக்கு கை கால்லாம் சேர்த்து உதறுது டீ. ஒரு சொட்டு கூட இல்லை பாரு.
மார்கழி மாசம் ரொம்ப மோசக்கா, குளிருது.
ஏட்டி புஷ்பா, பொங்கலுக்கு ஊருக்கு எதுவும் போறியா இல்லைன்னா இங்கே தானா?
ஊர்ல அங்க யாருட்டி இருக்கா? உன் மாமனார் தான் இருக்காரு, போ.
ஏன் மாமனார் ஏன் அங்கே இருக்காரு? அவர் பக்கத்து ஊர்லலாம் இருக்காரு.
சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டி, உன் கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
ஏட்டி நீயும் அந்த கலடு கட்ட மாதிரி உயிர் எடுக்காத. ஆ இருபத்தஞ்சு வயசு தானே ஆகுது, அதெல்லாம் பண்ண வேண்டிய காலத்தில் பண்ணலாம் இரு.
தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாவோ, உனக்கு ஒரு வழி கண்டிப்பா பிறக்கும்.
ஏம்மா இருக்கிற வழி பத்தாதா? கீழே குனிஞ்சா தலை வலிக்குது, நிமிந்து படுத்தா முதுகு வலிக்குது, குனிஞ்சு படுத்தா கால் வலிக்குது. என்ன செய்ய சொல்லுத?
நான் சொன்னது இந்த வழியில டி.
ஏட்டி பொங்கலுக்கு முந்தி நாங்களாம் என்ன அட்டகாசம் பண்ணுவோம் தெரியுமா?
அப்படி என்ன தட்டி பண்ணுவியே?
ஊரில் விளையாட்டு போட்டி போவோம் தெரியுமா? பிறகு நாங்கள் கரும்பு வியாபாரம் பண்ணுவோம். அதை முடிச்சுட்டு ஒரு நாள் பானை வியாபாரம் பண்ணுவோம். அதை முடிச்சுட்டு ஒரு நாள் கோலம் பொடி வியாபாரம் பண்ணுவோம். என்னெல்லாம் வியாபாரம் பண்ணுவோம் தெரியுமா? யாரெல்லாம் தெரியுமா? நான், ஸ்மெயிலி அக்கா, அப்புறம் அன்னைக்கு கருப்பக்கா, நம்ம கூட தேங்காய் பறிக்க வந்தாவளாட்டி அந்த அக்கா, ராணி அக்கான்னு ஒரு அக்கா இருக்கா வாவிய, நாலு பேரும் சேர்ந்தம்ட்டு இந்த அட்டகாசம் பண்ணுவோம்.
நீ சொல்லும் போது எனக்கு ஆசையா இருக்குடி. வியாபாரம் பண்ணி என்ன பண்ணுவியே?
என்ன பண்ணுவோமா? அதில் வர காசை வச்சு என்ன செலவு பண்ணுவோம் தெரியுமா பொங்கலுக்கு?
ஏட்டி இப்பவும் அப்படி பண்ணலாம்ல.
எங்கட்டி ராணி அக்காளுக்கு ரெண்டு குழந்தை ஆகி போச்சு. அவிய வீட்டு அட்ரஸ் கூட எனக்கு மறந்து போச்சு போ. அந்தளவுக்கு அவிய பிஸி ஆயிட்டாவ. கருப்பாக்கா தொண்டையில் ஆப்ரேஷன் பண்ணி போட்டிருக்கு, அவியலும் வர மாட்டாவ. மிச்சம் இருக்கிறது நானும் ஸ்மெயிலி அக்காவும் தான்.
அதை நான் இருக்கலாம் டி, நான் உனக்கு எல்லா உதவியும் பண்ணுறேன். நீ பிஸ்னஸ் பண்ணு. வேணும்னா ஸ்மெயிலி ஆண்டியை சேர்த்துக்கலாம், மல்லி ஆண்டியும் சேர்த்துக்கலாம்.
ஐயோ மல்லி அக்காலாம் வேண்டாம் டீ, அதெல்லாம் அவியலுக்கு ஒத்து வராது. ஸ்மெயிலி அக்காவை வேணா கூப்பிட்டுக்கலாம்.
ஆ சரி டி, நான் உனக்கு நிறைய ஐடியா தாரேன். எது எது எப்படி பண்ணணும் டி.
எங்கே சொல்லு பார்ப்போம்.
ஏட்டி, கரும்பு கடைனா கரும்பு மட்டும் போடக்கூடாது. பொங்கலுக்கு தேவையான எல்லா பொருளும் போடணும். உதாரணத்துக்கு கரும்பு, பனங்கிழங்கு, வாழை இலை, மஞ்சள் கொலை, கரும்பு, அப்படி எல்லாமே போடணும் டி.
அதுவும் சரிதான் டீ.
ஒரு நாள் இந்த கடை போட்டா ஒரு நாள் பொங்க பானை கடை போடலாம், ஒரு நாள் செங்கல் வியாபாரம் பண்ணலாம்.
செங்கல் வியாபாரம் என்னத்துக்கு டீ வீடை கட்ட போற?
அறிவு கட்டவளே, அடுப்பு கூட்டுறதுக்கு செங்கல் வேணும்ல. கடையிலலாம் ஒரு செங்கல் பதினஞ்சு ரூபா, நம்ம பதினாலு ரூபா ஐம்பது பைசா கொடுத்தா நல்ல வியாபாரம் ஆகும்.
ஆ பரவாயில்லையே டீ, உனக்கு கூட மூளை வேலை செய்தே.
அதுக்கப்புறம் கலர் சாயம், மண்ணு சும்மா நட்டி கிடக்கு, அவ்வளவு மண்ணையும் அள்ளிட்டு வந்து கலரை குழப்பி அடிச்சு கலர் சாயம் போட்டு கோலப்பொடி விற்கலாம். நிறைய வியாபாரம் இருக்கு.
ஏட்டி அப்போ கண்டிப்பாக இந்த வருஷம் பொங்கலுக்கு எங்கள் கூட வியாபாரத்துக்கு நீயும் வாரேங்க.
கண்டிப்பாட்டி, நானும் வருவேன்.
ஏட்டி பொங்கல் முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாள் விளையாட்டு போட்டி எப்போ பாரு, நல்லா இருக்கும் தெரியுமா?
என்னது டீ நல்லா இருக்கு?
Don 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 Don.
டானா? என்னது டீ வளர்ற?
ஆமா ஆண்டி, நம்ம கேங்குக்கு நீங்க தான் டான்.
ஏட்டி புஷ்பா, வெளியே கிளியே சொல்லிடாத டீ, அப்புறம் டண்டனக்கா டான் ஆயிரும்.
ஏக்கா நம்ம பொங்கலுக்கெல்லாம் வியாபாரம் பண்ணுவோம்லக்கா, அதை பற்றி இந்த பிள்ளைகிட்ட சொல்லிட்டு இருந்தேன் தொடுங்க. அதான் உங்களை டானுன்னு சொல்லுது.
ஏட்டி அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத காலம் தெரியுமா? நாங்கள் மொத்தம் நாலு பேர்.
அந்த ஊரை கெடுத்த நாலு பேர் நீங்க தானா?
ஏட்டி அப்படிலாம் கிடையாது டீ. நாங்கள் ஊருக்குள்ள வியாபாரம் போட்டாலே போதும், எங்கள் கடை முன்னாடி ஒரே கூட்டமாக இருக்கும்.
என்ன கூட்டம்? ஈ கூட்டமா?
ஏட்டி நெட்டூஸ், இந்த பிள்ளை ரொம்ப ஓவராக கலாய்க்குது டீ. இந்த வருஷம் இதுக்காகவே நம்ம கடை போடணும்.
ஆண்டி நானும் வரேன், நம்ம மூணு பேரும் சேர்ந்துக்கலாம்.
ஆமாக்கா அவளும் வரேன்ட்டு இருக்கா.
ஆ சரி டீ, போட்டுருவோம்.
ஏ ரகிட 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 ஊ, ஏ ரகிட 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 ஊ. ஹே என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்கு வேற என்ன வேணா, உல்லாசமா இருப்பேன். ஹே எனக்கு ராஜாவண்ணா, ஏ எனக்கு ராஜாவண்ணா வாழுறேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன். ஏ ரகிட ரகிட ரகிட, ஏ ரகிட ரகிட ரகிட. நாலு பேர் மதிக்கும்படி நீ நானும் இருக்கணும். கொஞ்சம் மூடிக்கிட்டு அவங்க சொன்ன வழியில தான் நடக்கணும். ஏன் அவனுக்காக அப்படி வாழ்ந்து, இவனுக்காக இப்படி பேசி, அவனுக்காக அப்படி நடந்து, இவனுக்காக இப்படி நடிச்சு, சப்பா என்ன மாப்பிள்ள, அந்த நாலு பேரை இது வரைக்கும் பார்த்ததில்லை நானும். எனக்கு தேவைப்பட்ட நேரம் அந்த பரதேசிய காணோம்.
ஏட்டி, அந்த வண்டியில வர்றது மீனாட்சி ஆச்சி மாதிரி இருக்குல்ல?
இக்கா மாதிரியெல்லாம் இல்லை, அவியதான். பாட்டை பத்தியல இங்கே வர கேக்கு.
ஆச்சி ஆச்சி.
ஆமாட்டி, நீ கூப்பிடுறது எனக்கே கேட்க மாட்டுக்கு. வயசான காலத்தில் அயலுக்கு எப்படி கேட்கும்?
ஏலே முருகேசா, வண்டி அந்த மரத்துக்கடியில விடல.
ஐயோ ஆச்சி, வண்டி மண்ணுக்குள்ள பதிஞ்சுக்கிடும்.
ஏ அப்படியா? சரி சரி, ரோட்ல நிப்பாட்டி நான் பேசிக்கிட்டேன். ஏட்டி விட என்ன ஏட்டி? ஆண்டி, நான் நினைக்கேன் நம்ம பொங்கலுக்கு வியாபாரம் பண்ணலான்னு பேசிட்டு தான் இருந்தோம். ஆச்சி அதுல இறங்கிட்டாங்க.
என்னட்டி சொல்லுதே?
ஆமா நெட்டூஸ், ஆச்சி பாத்திர கடை போட போறாங்க நினைக்கேன். பேசாட்டிக்கு முதலீடே இல்லாம ஆச்சி கிட்ட வேலைக்கு சேர்ந்துருவோம். பாத்தியா எவ்வளவு பாத்திரம், வண்டி நிறைய பாத்திரம். நான் நினைக்கேன் நம்ம ஊர்லயே பெரிய பாத்திர கடை ஆரம்பிக்க போறாவே. ஏட்டியலா எல்லாரும் வீட்டுக்கு வாங்க. ஏ இழிச்சவள, ஏட்டி மல்லியை கூட்டிட்டு வீட்டுக்கு வா.
ஏட்டி புஷ்பா, நீ சொன்னது தப்பு. பொங்கலுக்கு நம்ம எல்லாருக்கும் பாத்திரம் வாங்கிட்டு வந்திருக்கா ஒட்டி, அதான் வீட்டுக்கு கூப்பிடுதாவ. நமக்கு பிடிச்ச பாத்திரம் எடுத்துக்கலாம்னு நினைக்கேன்.
ஆச்சி ஆச்சி வீட்டுக்கா வரணும். ஆ வந்துடும் வந்துடுறோம்.
நான் அந்த ஃப்ரிட்ஜ் எடுத்துக்கிடுவேன்.
ஏட்டி மங்குஸ் மண்டை, நீ ஏற்கனவே ஆச்சி வீட்டில் தானே இருக்க, அப்புறம் என்ன பிரிட்ஜு உனக்கு?
இருந்தாலும் நான் கல்யாணம் கட்டி போச்சுல அந்த ஃப்ரிட்ஜ் எடுத்துட்டு போவேன் டி.
அதெல்லாம் உனக்கு வாங்கி தருவாவ, சும்மா இரு, ஃப்ரிட்ஜை நான் எடுத்துக்கிடுறேன்.
ஏட்டி, அந்த கிரைண்டரை பற்றியா? என்ன பெரிய கிரைண்டருக்கு நான் எடுத்துக்கிறேன் டி. டெய்லி கடையில் மாவு வாங்கி தீரல, ஒரு மாவு பாக்கெட்டு இருபது ரூபா.
ஏக்கா மல்லியக்காலுக்கும் ஏதோ ஒரு பெரிய பாத்திரமா எடுத்து வச்சுக்கிடுனாக்கா.
ஆச்சி நீங்க போங்க, நாங்க பின்னாடியே வந்துருதோம். ஆ சரி சரி. ஏ முருகேசா, வண்டி அடிச்சு ஓட்டல.
ஏட்டி, ஆச்சி எதுக்கு வீட்டுக்கு வர சொல்கிறாவளோ தெரியலையே.
ஐயோ ஆண்டி, என்னம்மா உங்களுக்கு புரியல? நம்ம எல்லாருக்கும் பாத்திரம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நெட்டவல்லி சொன்னதுதான் சரி.
ஏக்கா நேற்று தான் குழுவில் பணம் எடுத்திருக்கு, பணத்தை அவ்வளோத்தையும் கொண்டு போய் காலி பண்ணிட்டாவளோ.
ஏட்டி அப்படி இருக்காது, ஆச்சி எது வாங்கினாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கும். இவ்வளவு பொருள் எதுக்கு வாங்கியிருக்கோன்னு தெரியலையே.
வீட்டுக்கு போனதுன்னு தெரியும், நமக்குள்ளேயே பேசினா என்ன தெரியும்?
அதுவும் சரிதான். ஏக்கா நம்ம ஒன்று பண்ணுவோம், நேராக மல்லியக்கா வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி ஆச்சி வண்டி நிறைய பொருள் ஏற்றிட்டு போறாவ, உங்களையும் வர சொன்னாவ அப்படின்னு சொல்லி கையோட கூட்டிகிட்டு போவோம்.
நெட்டூஸ், சின்ன திருத்தம் டி.
ஏட்டி என்ன திருத்தம்?
நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு மல்லியக்காவை கூட்டிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துருங்க. நான் முன்னாடியே வீட்டுக்கு போறேன்.
சங்கில ஏறி மிதிச்சுன்னு வச்சுக்க, காலையில் தின்ன இட்லி எல்லாம் வெளியே வந்துடும்.
இதுல என் சின்ன திருத்தம் டி.
என்னட்டி திருத்தம்?
காலையில கஞ்சி தான் குடிச்சேன்.
ஏட்டி புஷ்பா, நீ ஏற்கனவே ஆச்சி வீட்டில் தானே இருக்க, அப்புறம் என்ன மெதுவாக எங்கள் கூட வந்து பார்த்துக்கலாம். முன்னாடியே போய் பார்த்து ஏதாவது பொருளை அமைக்க வைக்கலாம் பாக்கியோ.
அதுக்குல ஆண்டி, பொருளெல்லாம் வண்டியில இருந்து இறக்கணும் பத்தியலா, அந்த ஒரு நல்ல எண்ணத்துல தான் சொன்னேன்.
உன் நல்ல எண்ணம் எங்களுக்கு தெரியுது, எதுவானாலும் நம்ம எல்லாரும் ஒன்றாவே போகலாம்.
அப்பவே ஜோசியக்காரர் சொன்னாரு.
என்னட்டி சொன்னாரு?
நீ விலகி விலகி போனாலும் சனியன் உன் பின்னாடியே தான் வரும்னு.
ஆ.